எங்கேயோ மழை பெய்யுது, சோனை போடுது,
எது வந்தாலும் நாம என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு வருஷம் அறுபது படுதா எடுத்தாந்து வாரி போட்டு மூடிங்க அந்த அங்கே அங்கே பெரிய தலைவலி ஆயிடுது. மூணாவது வருஷம் சிவன் ராத்திரிக்கு முன்னாடி அறுத்து, இப்போ தான் சிவன் ராத்திரிலாம் போயிடுது, மசான கொள்ளெல்லாம் போயிடுதுன்னு பார்த்தேன்.
எப்பயும் சொல்ல முடியாதும்மா. இப்போலாம் இன்னும் எந்த நேரமும் என்ன நடக்குமே.
அதான் போல் இருக்கு.
இது மாசி மாதத்துலேயே முதல்ல மழை வந்துட்டு அப்புறம் வராது, வரல.
அதான்
அது இது பேஞ்சாலும் பெய்யும், எங்கன்னா ஒரு மூலையில் பேஞ்சு போனோம்.
நமக்கு மழை சொல்ல தென் மாவட்டம் தான் சொல்லிக்கிறான், பார்ப்போமே.
நிறையெல்லாம் வராது, அப்படியே வந்தால் சொல்லலைனாலும் ஒரு மூடி கிடக்காதே.
இன்றைக்கி பிரியாணி தாங்க செஞ்சுருந்தேன். வெஜிடபிள் பிரியாணி ரைத்தா போட்டு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஒருத்தவங்க மட்டும் சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு கொஞ்சமாக கருவாட்டு குழம்பு வச்சு எடுத்துக்கிட்டேன். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல தான் ஆளுங்களுக்கு சாப்பாட்டெலாம் போட்டு முடித்து நானும் ஆளுங்க கூட உட்காந்து சாப்பிட்டு வந்துட்டேன். நல்லாவே ஹாப்பியாக இருந்தது இந்த ஒன் வீக்காக. இன்றைக்கி கடைசி நாள் அறுவடை. மீதிலாம் தான் ஒழுங்காக இல்லை, அதை அப்படியே விட்டாச்சு. பார்த்துட்டு அறுக்கலாம், ஏதாவது மேபி இன்னும் ஒன் வீக்கில் ஏதாவது சேஞ்சஸ் தெரிஞ்சதுன்னா அறுக்கலாம், இல்லைன்னா அடுத்தது நாற்று விடும்போது சேர்த்து மடக்கி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
இலையில வச்சுதாம்மா.
அந்த மூடி வச்சுன்னு
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
சித்தி சாப்பிடு, நான் சாப்பாடு வைக்கிறேன்.
வைக்கிறியா?
ஆ வைக்கிறேன். எங்கள் எங்கள் வீட்டில் வாரத்தில் மூணு நாள் இதை தான் கிண்டுவேன். என் பசங்க நல்லா சாப்பிடும்.
ராத்திரி அன்றைக்கி நேற்று ராத்திரி கூட போய் அப்புறம் வச்சு சாம்பார் வச்சு வச்சு அப்புறம் அதை சாப்பிட்டான். பிரியாணி ஆகுது, பிரியாணி ஆகுது.
மஞ்சள் தண்ணி
அதில்
துணியை பிடிச்சிக்கினா ஒரு நான் நவுறேன்.
என்ன அதேம்மா? என்னடா? ஆமாம், குள்ள குள்ளமாக கிடக்குது. என்னடா பாருங்க மக்களே, ஒரு செடியில் கூட காயே இல்லை. ஃபுல்லாகவே இந்த பச்சையாக தெரியுதுல, எதுவுமே சும்மா கூட ஒரு காய் கிடையாது. அவ்வளோதான் போல் இருக்கு. என்ன ரீசன்னே தெரில. இந்த க்ரீனாக தெரியுதுல்ல, இந்த க்ரீனாக தெரியுதுல்ல, ஒருத்துல கூட ஒரு காய் கூட கிடையவே கிடையாது.
மனசுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கீழே அறுத்தது கூட பரவாயில்ல, கிளைமேட் சேஞ்சு ஏதோ ஒரு ரீசன் இருந்தாலும் மேலே மோட்டரில் அப்படியே ஒன்றரை ஏக்கரு ஒன்றரை ஏக்கரில் நடுவில் கோடு கிழிச்ச மாதிரி ஆஃபில் ஒன்று ரெண்டு காயும், சுத்தமாக ஆஃபில் ஒரு காய் கூடவே இல்லை. இப்போ காமிக்கிறல்ல, அந்த எல்லோவாக இருக்கிறதுல மட்டும்தான் காய் இருக்குது. அந்த க்ரீனாக இருக்கிறதுல ஒரு சீடு கூட இல்லை. ஒரே ஆள்கிட்ட தான் சீடு வாங்கினோம், ஒரே மருந்து தான் எல்லாத்துக்கும் அடித்தோம், ஒரே மாதிரி தான் பார்த்தோம். என்ன ரீசன்னு எங்களுக்குமே தெரியவே இல்லை. அதனால் இதை அறுக்காமலே விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோங்க. இதுக்கு எப்பயுமே மழை வரும்னு சொல்லுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் இன்றைக்கி கிளைமேட் பயங்கர டவுனு. லைட்டாக தூறலும் போட்டுச்சு. இப்படியே போயிட்டால் ஒன்றும் ஆகாது, இல்லைன்னா அறுத்து போட்டதும் முளைச்சி வந்துடும். மழை வராமல் இருக்கணும். நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கோங்க. Thanks for வாட்சிங்.